அரை லிட்டர் பால் நல்லா ஆடை இருக்கிற மாதிரி நல்ல பாலாக பார்த்து வாங்கி காய்ச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கம்மியாகலாம், கண்டென்ஸ் ஆகிற மாதிரி. நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் மேட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இளநியோட தேங்காய் பீஸு அதை வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது கூட இதுக்கு தேவையான அளவு வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன், சர்க்கரை ஆட் பண்ணலை. ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்து கொஞ்சம் பால் ஊற்றி கரைச்சிக்கலாம். இது கூட இந்த கார்ன்ஃப்ளவர் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இளநீர் தேங்காய் அரைச்சது இதுவும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஏலக்காய் பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்துச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற அதே இளநீரை கிரன்ச்சிக்காக கொஞ்சம் தேங்காய் பீசஸ் ஆட் பண்ணி ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது சில்லாவும் ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கலாம், ஹாட்டாகவும் சர்வ் பண்ணலாம். இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Uma செல்வகுமார். நன்றி, வணக்கம்.